ஒவ்வொரு வீட்டிலும் அனைவரும் சம்பாதித்தாலும் கூட பொதுவாக கணவரின் வருமானமே பிரதானமான ஒன்றாக கருதப்படுகிறது. அப்படியான இடத்தில் அவரது வருமானம் குறைவாக இருந்தால் அந்த குடும்பம் நிச்சயம் பிரச்சனைக்கு உள்ளானதாகத்தான் இருக்கும். ஒருவேளை நன்றாக சம்பாதிக்கும் இடத்தில் கூட பணம் தங்குவது தடையாக இருக்கும். இது போன்ற பிரச்சனைகள் இன்று பல்வேறு குடும்பங்களில் இருக்கத்தான் செய்கிறது. அதையெல்லாம் எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருப்பவர்கள் எளிமையான முறையில் செய்யக்கூடிய இந்த ஜாதிக்காய் பரிகாரத்தை செய்யலாம். இந்த ஜாதிக்காய் பரிகாரத்தை எப்படி செய்வது என்பதை பற்றி வீடியோவில் பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை கணவனின் வருமானம் அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கும் மனைவிதான் செய்ய வேண்டும். வீட்டில் இருக்கும் மற்ற யாரும் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. இந்த பரிகாரம் செய்வதற்கு 9 ஜாதிக்காய்கள் வாங்கி ஒரு கவரில் போட்டு வைத்து கொள்ள வேண்டும். அதேபோல ஒரு சிறிய பாக்கெட் சைஸ் முருகர் படத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு நீங்கள் வீட்டில் வைத்து பூஜை செய்த படம் தேவையில்லை. இந்த படத்தை உங்கள் கணவர் இரவு உறங்கும் இடத்திற்கு பக்கத்தில் சற்று உயரமாக இருக்கும் இடமாக தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அதன் பக்கத்தில் ஒரு மேஜை போட்டு அந்த இடத்தில் முருகர் படத்தை வைத்து விடுங்கள். முருகர் படத்திற்கு முன்பாக நீங்கள் பாக்கெட் போட்டு வைத்திருக்கும் ஜாதிக்காய், அதாவது 9 ஜாதிக்காயை முருகர் படத்திற்கு முன்பாக வைத்து விடுங்கள். முருகர் படத்திற்கு முன்பாக நீங்கள் பாக்கெட் போட்டு வைத்திருக்கும் ஜாதிக்காய் இருக்க வேண்டும். இதை அடிக்கடி மாற்ற வேண்டும் என்று அவசியமில்லை, அங்கேயே இருக்கட்டும். இந்த ஜாதிக்காய் எப்போது வண்டு வந்து வீணாகிவிட்டது என்று தோன்றுகிறதோ அப்போது மட்டும் மாற்றினால் போதும். அதுவரையில் இந்த முருகர் படமும் ஜாதிக்காயும் உங்கள் படுக்கை அறையிலேயே இருக்கட்டும். படுக்கை அறையில் சுவாமி படம் வைக்கலாமா என்ற சந்தேகம் தேவையில்லை. ஏனெனில் இது ஒரு பரிகாரம் மட்டுமே. இது வைக்கும்போது மட்டும் படுக்கைக்கு மிக அருகில் வைக்காமல் சற்று தொலைவில் வைத்து விடுங்கள். இதை கேட்கும் பொழுது இதெல்லாம் ஒரு பரிகாரமா, இதன் மூலம் பணவரவு அதிகரிக்குமா என்றெல்லாம் தோணலாம். குபேரருக்கு உகந்த பொருளாக கருதப்படுவதுதான் இந்த ஜாதிக்காய். அந்த ஜாதிக்காயை இந்த முறையில் பயன்படுத்துவதன் மூலம் வீட்டின் பண ஈர்ப்பு அதிகரித்து நிச்சயம் பணவரவு அதிகரிக்கும். அது மட்டுமின்றி நீங்கள் விளக்கு ஏற்றும் எண்ணெயில் சிறிதளவு ஜாதிக்காய் எண்ணெய் சேர்த்து தீபம் ஏற்றும் பொழுது வீட்டில் பணவரவு அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. எந்த ஒரு பரிகாரத்தை செய்தாலும் அதை நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். நிச்சயம் நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.